உயிர்களும் இன்புற்று வாழ்க. நானே தவம் புரிந்தேன், நானே களிப்படைந்தேன், தேனே என்னும் அமுதம் தேக்க உண்டேன். தபஸ் என்பது வடமொழி சொல். உண்மையில் பக்குவப்படுத்துதல் என்பதன் இதன் பொருள். பக்குவமற்ற உயிரை பக்குவப்படுத்தும் முயற்சியே தவம். நெல்லை மாவட்டத்தில் சமையல் கலைஞர்களை தவசி பிள்ளை என்பார்கள். அதுபோல சங்கரன் கோவிலில் ஆடி மாதம் கோமதி அம்பிகை தவம் செய்யும் விழாவை ஆடி தவசு என்பார்கள். தவசு என்பது சமையலையும் குறிக்கும், தவத்தையும் குறிக்கும். அர்த்தம் ஒன்றுதான். தவம் என்றால் பக்குவமற்ற ஒன்றை பக்குவமாக்குதல் என்றே பொருள். இது சமையலுக்கும் சமயத்துக்கும் ஏற்ற ஒரே சொல். தவம் செய்கிற போது நம்மையே சமைக்கிறோம். சரி, அப்படி சமைக்கிற போது அடுப்பு எது? பழைய காலத்தில் 3 கல் அடுப்பு வைத்து நெருப்பு முட்டி சமைப்பார்கள். விறகை பற்ற வைத்து காற்றை ஊதி ஊதி சமைப்பார்கள். தவம் செய்வதும் அப்படிதான். பித்த நாடி, வாத நாடி, சிலேத்தும நாடி என்கிற இந்த 3 நாடியும் மூலாதாரத்தில் என்கிற இடத்தில் 3 கல் அடுப்பு மாதிரி இருக்கும். சுவாச காற்றை பிராணாயாமா பயிற்சியால் ஊதி ஊதி மூலக்கணலை எழுப்பி நம்மை சமைத்தால் அதுவே தவம் ஆகிறது. தவம் செய்கிறவர்கள் மெய்வாய் கண் மூக்கு செவி இவற்றை அடக்கி கொள்ள வேண்டும். இதற்கு புலனடக்கம் என்று பெயர். வாய் சுவையை கூட அடக்காமல் தவம் செய்ய முடியுமா? ஒரு சாமியார் தம்மை பெரும் தவம் செய்தவர் என்று சொல்லி அலட்டி கொண்டார். பலர் அவரது காலில் விழுந்து கும்பிட்டனர். அவரை சாப்பிட அழைத்த வீட்டில் சாமி கத்திரிக்காய் மட்டும் கிலோ கிலோவாக தின்றார். உடம்பை வளர்ப்பது தவமா சாமி, இப்படி கத்திரிக்காய் தின்று உடம்பை வளர்ப்பதா என்று ஒருவர் கேட்டதும், கத்திரிக்காய் எனக்கு உடம்பல்ல, எனக்கு உயிர், நான் உடம்புக்கா சாப்பிட்டேன், உயிர்க்கல்லவா சாப்பிட்டேன் என்று சமாளித்தார். இப்படி புலனடக்கம் இன்றி தின்னுபவர் அரக்கனே, தெய்வம் அல்ல. எங்கே எது கிடைக்கும் என்று பறந்து பறந்து தின்பவர்கள் தெய்வமா அரக்கனா? சில பேர் எந்த ஊரை சொன்னாலும் அங்கே என்ன தின்ன கிடைக்கும் என்று சொல்லிவிடுவார்கள். அது மட்டுமா, நேரம் காலம் பாராது தின்று கொண்டே இருப்பார்கள். அவர்களைப் போலவே நேரம் காலம் பாராது அவசியமே இல்லாமல் சிலர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் யாவரும் அரக்கர்களே. இது கீதையின் தீர்ப்பு. அவசியம் இல்லாமல் ஏதாவது பேச வேண்டும் என்ற ஆசையாலேயே பேசிக்கொண்டிருப்பவர்கள் அரக்கர்களே. அவர்கள் பிறரது நேரத்தையும் தின்னுகிறார்கள், பொறுமையை தின்னுகிறார்கள். தின்ன முடியாதவற்றை தின்னும் இவர்களே அரக்கர்கள் என்றால் என்ன தப்பு? திருச்சிற்றம்பலம்.